PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, 2 நாட்களுக்கு முன் karnadaga மாநிலத்தில் நடந்த ஒரு கொலை சம்பவம் தான் மிகப்பெரிய அளவில் இந்தியாவே அதிர வச்சிருக்கு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு கல்லூரி மாணவி தனது காதலை ஏற்கவில்லை என்பதற்காக மிக கொடூரமாக முறையில் 12 முறை கத்தியால குத்தி அந்த மாணவி கொலை செய்யப்பட்டுள்ளார். இது எவ்வளோ பெரிய ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு கொடுமை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் நவீனா எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கடலூர் திலகவதி எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் ராதிகா எடுத்துக்கோங்க, இன்னும் பல பெண்கள் இது மேலே இது மாதிரியான ஒருதலை காதலால், அது ஒருதலை காதலாம் நம்ம சொல்ல முடியாது, தருதலை காதல்னு சொல்லலாம். இது மாதிரி சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பெண்களை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் karnadaga மாநிலத்தில் இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது நம்ம சொல்லலாம். karnadaga மாநிலம் ஹூப்ளி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் ஒரு கல்லூரி மாணவி தான் Neha. அவங்க கூட படிக்கிற ஒரு பையன்தான் Fayaz னு ஒரு மாணவன். அந்த பையன் பல முறை Neha கிட்ட போயிட்டு தன்னுடைய காதல் சொல்லியிருக்கான். இதுவுமே அந்த பொண்ணு தெளிவாக சொல்லியிருக்கு, வேணா நான் இப்போ நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கு. அந்த பையன் இதை கேட்காம 2 நாட்களுக்கு முன் கல்லூரி வளாகத்தில் பரீட்சையை முடிச்சுட்டு அந்த பொண்ணு வெளியே வந்திருக்கு. வெளியே வந்தோடனே 12 முறை கத்தியாலே குத்தி அந்த பொண்ணை சாவடிச்சு, துடிக்க துடிக்கவே அந்த பொண்ணை சாவடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். இது சம்மந்தமாக பார்த்தா பெண்ணோட தகப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பையன் பையாசுங்கிற பையன் எங்களுக்கு தெரிஞ்ச பையன் தான், அடிக்கடி இது மாதிரி எங்கள் பொண்ணுக்கிட்ட இது மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி தான் இருந்தான். நாங்கள் அவன் மேலே இது மாதிரி பண்ணாதப்பா, நீ இது மாதிரி பண்ணாதீங்க, நாங்கள் இது மாதிரி என் பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்றா, இனிமேல் நீ என் பொண்ணு பின்னாடி வராத, அதுங்க மாதிரிலாம் பல முறை எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இதை அந்த பையன் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னதான் பண்ணாலும் பொண்ணு வீட்டில் சைட்லேருந்து எதுவும் பண்ண மாட்டாங்க, நம்ம தைரியமாக இறங்கி ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கத்தியாலே குத்தி சாவச்சிருக்கான். விரைவாக செயல்பட்ட காவல்துறை அந்த பையனை ஒரு 2 மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து அங்கே இருக்கிற ABVP மாணவர்கள் மிக பெரிய அளவில் இது போராட்டம் எடுத்து போயிருக்காங்க. அதுவும் இது ஒரு LoveJihaad அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் எடுத்து போயிருக்காங்க. இது எந்த அளவுக்கு நம்ம உண்மைன்னு சொல்ல முடியாது, இது பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது மாதிரியான கான்செப்ட் நடந்துதான் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துருக்கோம், பல்வேறு வீடியோக்கள் இந்த ஜாதி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவோம், இந்த ஜாதி பொண்ணு தான் நாங்கள் கட்டி அணைப்போம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வீடியோக்கள்லாம் நம்ம வெளியே வந்திருக்கு. அது மாதிரி தான் அந்த பக்கத்தில் இந்த மாதிரியான சம்பவம்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை அங்கே இருக்கிற பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமாக எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு வந்து நேகாவுக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும், நேகாவுக்கு வந்து உரிய அந்த நிவாரணம் நீதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சரியான முறையில் கிடைக்கணும், அந்த Fayaz மாணவனை வந்து நீங்கள் தூக்குல போடணும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கோரிக்கைகளை வச்சு போராட்டங்கள் வந்து karnadaga மாநிலத்தில் இன்று வரை மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் பெண்ணோட தகப்பனார் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா karnadaga Congress இருக்காங்கல்ல, அதோட கவுன்சிலர், மாநில கவுன்சிலர்னு சொல்லுவாங்க, அந்த கவுன்சிலரில் அவர் இருக்கார். அவருடைய பெண்ணுக்கே இந்த கதினா சாதாரண பெண்களோட நிலைமை என்னன்னு நினச்சி பாருங்க. இது மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் நவீனான்ட்டு ஒரு 9வது படிக்கிற பொண்ணு, அந்த பெண்ணு 33 வயசு ஒரு காம கொடுகிற வந்து நான் அவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எரிச்சு கொன்னான். இது அதோட கான்செப்ட் தான் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல நடந்தது. இப்போ நடந்த நேகாவோட மரணமும், நேகாவும் நான் படிக்கணும், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி பல்வேறு முறை வந்து சொல்லியும் அந்த பையன் அதை ஏற்றுக்காம நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் உன்னை தான் இது என்னது லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் காதல் நீ ஏற்றுக்கினா ஆகணும், நீ ஏற்றுக்கலாம் உன்னை சாவடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான சம்பவத்தை நடத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்துக்குரிய ஒரு நிலைமையில தான் அந்த பெண்ணோட குடும்பமும் இருக்குது. இது மாதிரியான நபர்களுக்கு வந்து கொடிய தண்டனைகள் தர வரைக்கும் இது மாதிரி சம்பவங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம வந்து பெண்கள் வந்து நம்ம தான் வந்து பெண்களுக்கு வந்து உண்டான பாதுகாப்பை தரணும். பெண்கள் அது மட்டும் இல்லை, பெண்கள் கண்டிப்பாக காடுவெட்டி படத்தில் வந்து சொன்ன மாதிரி பெண்கள் இப்போ பேனா நோட்டு புத்தகத்துக்கு அப்புறம் கையில் அருவாளை வச்சுக்கணும். ஏன்னா இது மாதிரியான கொடூர்களை வந்து சாவடிக்கணும்னா அவனுக்கு வந்து நம்மளை சாவடிக்க வரான்ல, அப்படின்னா அந்த அதுக்கு முன்னாடி நம்ம அவனுங்க வெட்டி கொள்ளுவோம். யார் வேணான்னு சொன்னது? ஒரு பெண்ணை வந்து அநியாயத்துன்னு சாகடிச்சிருக்கான். ஏன் அந்த பொண்ணு ஆயுதம் எடுத்தான்னா என்ன தப்பு? இது மாதிரி பெண்கள் வந்து ஆயுதம் எடுத்தால் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே சொல்லி வளர்த்துருந்தா இது மாதிரி நாதாரி பசங்களை கிட்ட வருவானுங்களா? கண்டிப்பாக பெண்களும் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். இது மாதிரி கயவர்களை வந்து ஒழிக்கணும்னா நீங்களும் ஆயுதத்தை எடுங்க. எடுத்தாதான் இது மாதிரியான கயவர்கள் வந்து அடக்கி ஒடுக்கப்படுவார்கள். இது மாதிரியான அத்துமீறும் ஆண் இந்த மாதிரி கயவர்கள் கஞ்சா குடிக்கைகள் நம்ம சொல்லலாம். கஞ்சா போட்டு தான் அவனும் பண்ணியிருக்கான் இதை. எப்படி கஞ்சா அடிச்சுட்டு தான் அந்த பொண்ணை போய் கொலை பண்ணியிருக்கான். இது மாதிரி கஞ்சா பொறுக்கிகளை வந்து நம்ம ஒடுக்கணும்னா பெண்கள் கண்டிப்பாக கையில் ஆயுதம் ஏந்தியே ஆக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். நாமும் Neha என்கிற பெண்ணுக்கு வந்து நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உண்டான நீதியும் விரைவில் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு ஆண்டவனை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.